பெரும்புகழ் மற்றும் பணத்தின் உச்சத்திலிருந்த மைக்கேல் வீழ்ச்சி பற்றி தெரியுமா? தெரிஞ்சுக்கணும்னா சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாப் இசை உலகின் முடிசூடா மன்னன் மைக்கேல் ஜாக்சன் தனது இசையாலும் அதிசய நடனத்தாலும் பல இளம் நெஞ்சங்களை கட்டிப்போட்ட பெருமைக்கு சொந்தக்காரர். யாரும் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு பணமும் புகழும் பெற்றார். வாழ்க்கையை முடிந்தவரை இவர் இஷ்டம் போல வாழ்ந்தார். ஐம்பது வயதில் இறந்தும் போனார். மைக்கேல் ஜாக்சன் குடும்பத்தின் எட்டாவது வாரிசு. அவரது குடும்பம் வசதியான குடும்பம் அல்ல. குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் இசையின் மீது மிகுந்த ஈடுபாடு இருந்தது. ஐந்து சகோதர சகோதரிகள் ஒன்று சேர்ந்து ஜான்சன் என்னும் பெயரில் இசைக்குழு நடத்தினார்கள். காலப்போக்கில் மைக்கேல் ஜாக்சன் மட்டும் தனியாக இசை ஆல்பங்கள், கச்சேரிகள் நடத்த ஆரம்பித்தார். பத்தொன்பது ஆம் ஆண்டு தனி பாடகராகத் தொடங்கி அவரது வாழ்க்கை மிகப்பெரும் வளர்ச்சி பெற்றது. அவரது பாடல்கள் புதுமையாகவும் கேட்க புதுரதம் பாய்ச்சியது போலவும் இருந்தது. இவரின் வளர்ச்சி பல மில்லியன் டாலர்களை தனக்கு சொந்தமாக்கிக் கொண்டார். மைக்கேல் ஜாக்சன் வெறும் பாடகராக மட்டுமல்லாமல் நன்றாக நடனமாடும் திறமையும் பெற்றிருந்தார். அவர் கடுமையான உழைத்தார். அவர் முன் வாக்கு நடனத்தை டான்சர் ஜெப்ரியுடம் இருந்து கற்றுக்கொண்டார். தனது இசை ஆல்பங்களுக்கு தானே பாடல் வரிகள் எழுதினார். பின்னாளில் நவநாகரிக ஆடைகளை அறிமுகம் செய்யும் அளவுக்கு புகழ் பெற்றார். அவர் அணிந்தார் என்பதற்காகவே பல பிராண்டுகளின் விலைகள் கண்ணாபின்னாவென்று விலை ஏறின. அத்தகைய பன்முகத்தன்மை கொண்டவராக இருந்தார். எண்பதுகளின் இறுதியும் தொன்னூறுகளின் ஆரம்பமும் அவரது பொற்காலம் என்றே கூறலாம். அவர் வெளியிட்ட இசை ஆல்பங்கள் அமெரிக்க, ஐரோப்பா மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் பல பிரபலமானது. இந்தியாவிலும் அவருக்கென தனி ரசிகர் கூட்டம் உருவானது. த்ரில்லர் இசை ஆல்பம்தான் உலகில் அதிக விற்பனை செய்யப்பட்ட ஆல்பம் என்ற பெயர் பெற்றது. பில்லி ஜூன் என்ற பாடலை மேடையில் ஆடும்போது தான் அவர் முன்வாக் எனப்படும் நடன ஆசைவே நிகழ்த்தி காட்டினார். அந்த அதிசயத்தை பார்த்தவர்கள் அது உண்மை என்று நம்ப கொஞ்சம் நேரம் பிடித்தது என்றனர். அமெரிக்க அதிபர் அழைத்து சிறப்பிக்கும் அளவுக்கு அவர் புகழ் பெற்றிருந்தார். எந்த அளவுக்கு புகழும் பணம் அடைந்தாரோ அதே அளவுக்கு அவர் சர்ச்சையும் பெற்றார். ஆரம்ப காலத்தில் அவரின் பாடல்கள் கருப்பினத்தவரின் அடையாளமாக முன்னிறுத்தப்பட்டது. காலப்போக்கில் அந்த பிம்பம் உடைந்தது. மைக்கேல் ஜாக்சன் விழுந்தது செக்ஸ் புகாரால். அதுவும் ஓரினச் சேர்க்கை சர்ச்சை காரணத்தால் அவரது புகழ்.